மிக பெரும் சாதனைகளையும் சரித்திர நிகழ்வுகளையும் நிகழ்த்தியவர்கள் தங்களுடைய பாலுணர்வை எப்படி தங்களுடைய வெற்றிக்கு சாதகமாக பயன்படுத்தினார்கள்? மனதை ஊக்குவிக்கக்கூடிய இந்த பத்து ஊக்கிகளை கொண்டு உங்களால் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்த முடியுமா? பாலுணர்வை கொண்டு நம்முடைய லட்சியத்தையும் நோக்கத்தையும் அடைய முடியுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிந்தித்து பாரு செல்வந்தனாகு புத்தகத்தினுடைய பதினோராவது அத்தியாயம், பாலியல் உருமாற்றத்தின் ரகசியம், செல்வத்தை நோக்கிய பத்தாவது அடி. இதற்கும் நம்ம இந்த பாலியல் உருமாற்றத்தின் ரகசியத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத நாம இந்த அத்தியாயத்துல பார்க்கலாம். உங்களை போலதான் நானும் வந்து இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கேன். ஓகே, அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இப்ப போலாமா? இங்கு பயன்படுத்தப்படும் உருமாற்றம் என்ற சொல்லுக்கு பொருள் ஒரு பொருளையோ அல்லது சக்தியையோ இன்னொன்றாக மாற்றுதல் என்பதாகும். பாலுணர்வு என்பது ஒரு மனநிலை. அறியாமையின் காரணமாக இந்த மனநிலையை உடம்போடு சம்பந்தப்படுத்தி விடுகிறோம். பாலுணர்வு பற்றிய அறிவை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தீய செல்வாக்குக்கு உட்பட்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தினால் பாலுணர்வு என்றாலே உடம்பு சம்பந்தப்பட்டது என்ற எண்ணம் ஏற்பட்டு விட்டது. பாலுணர்வு மூன்று நேர்மறையான சக்திகளை கொண்டது. மனித குலத்தை நிரந்தரமாக இருக்கச் செய்வது, மனிதனின் ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துவது, நடுத்தர மாணவர்களையும் உருமாற்றத்தின் மூலம் மேதைகளாக்குவது. பாலியல் உருமாற்றம் என்பது சுலபமானது, எளிதில் விளக்கப்படக்கூடியது. அது மனத்தை உடல் சார்ந்த சிந்தனைகளிலிருந்து விலக்கி வேறொன்றை சார்ந்த சிந்தனைக்கு மாற்றுவதாகும். மனித இச்சைகளில் மிகவும் சக்தி வாய்ந்தது பாலியல் இச்சையாகும். இந்த இச்சையில் ஆட்பட்டிருக்கும் பொழுது மனிதனிற்கு கற்பனை திறன் கூர்மையடைகிறது. தைரியம், மனவலிமை, விடாமுயற்சி மற்றும் படைப்பாற்றல் ஆகியவையும் மற்ற நேரங்களில் உள்ளதை விட சிறப்பாக ஏற்படுகிறது. தன் உயிரையும் கௌரவத்தையும் பணயம் வைக்கிற அளவுக்கு மனிதனை பாலியல் தொடர்புக்கு வலிமையாகவும் உந்தித் தள்ளுவதாகவும் இருப்பது இந்த இச்சை. இந்த இச்சையை மட்டும் கட்டுப்படுத்தி வேறு துறைகளில் செலுத்த முடியுமானால் அந்த ஊக்கமூட்டும் சக்தியானது தன்னுடைய குணங்களான கற்பனை திறன், விடாமுயற்சி போன்றவைகளை கலை, இலக்கியம் அல்லது வேறெந்த துறையானாலும் அதில் மிக வலிமை வாய்ந்த படைப்பு திறனாக மாற்றிக் கொடுக்க வல்லது. ஆகவே ஆர்வத்தை பணமாக மாற்றும் துறையிலும் அது அவ்வாறே செயல்பட வல்லது. பாலியல் உருமாற்றம் நிகழ்வதற்கு மன வலிமை அவசியம். அந்த மன வலிமையை பயன்படுத்துவதால் கிடைக்கும் பயன்கள் அதிகம். பாலியல் இச்சை என்பது இயற்கையானது, ஒவ்வொரு மனிதனின் உள்ளும் இருப்பது. அந்த இச்சையை அழிக்கவோ அடக்கி வைக்கவோ முடியாது, கூடவும் கூடாது. ஆனால் அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு வழி செய்து கொடுப்பதன் மூலம் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் வளப்படுத்த முடியும். உருமாற்றத்தின் மூலம் இப்படி வழி ஏற்படுத்தி கொடுக்கவில்லை என்றால் அது உடல் சார்ந்த வழிகளிலேயே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும்.
நதி நீரை அணை கட்டி தேக்கி வைக்கலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் வெளியாற்றியே ஆக வேண்டும். அதுபோலத்தான் பாலுணர்வும். சிறிது நேரத்துக்கு அது அடங்கியிருக்கும், கட்டுப்பட்டிருக்கும். ஆனால் தன் இயற்கையான குணத்தின் காரணமாக தன்னை வெளியேற்றிக் கொள்ள வடிவங்களை தேடிக்கொண்டிருக்கும். ஏதேனும் படைப்புத் திறனை நோக்கி உருமாற்றம் செய்து வைக்கப்பட்டாலொழிய அது வழக்கமான கீழ்நிலைக்கே ஓடும். தனது பாலுணர்வுக்கு வடிகாலாக ஏதேனும் ஒரு படைப்புத் திறனை ஒருவன் கண்டுபிடிக்க முடிந்தால் தன்னை ஒரு மேதையாக ஆக்கிக் கொண்டான் என்றுதான் பொருள். அந்த வகையில் அவன் அதிர்ஷ்டசாலி. அறிவியல் ஆராய்ச்சி முக்கியமான உண்மைகளை வெளியிட்டிருக்கிறது. வாழ்வில் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தியவர்கள் எல்லாரும் மிகவும் அதிகமான பாலுணர்வு கொண்டவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். உணர்வை உருமாற்றம் செய்யும் கலையை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய செல்வத்தை சேர்த்தவர்களும் கலை, இலக்கியம், தொழில், கட்டிடக்கலை, சுயதொழில்கள் போன்ற துறைகளில் உச்சத்தை அடைந்தவர்களும் யாராவது ஒரு பெண்மணியின் செல்வாக்கால் ஊக்கம் பெற்றவர்களே. கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக உலகின் வாழ்க்கை வரலாறுகளையும் சரித்திரத்தின் பக்கங்களையும் புரட்டிய பிறகு கிடைத்த ஆய்வு உண்மைகள் இவை. மிகப்பெரிய சாதனை செய்த ஆண்கள் பெண்களின் தகவல்கள் எங்கிருந்தாலும் அதை ஆராய்ந்த பொழுது அவர்கள் மிகவும் உச்சக்கட்ட பாலுணர்வு கொண்டவர்களாகவே இருந்தார்கள் என்பது தெரிகிறது. பாலுணர்வு என்பது தடுக்க முடியாத சக்தியாகும். எந்த உடலும் அசையாமல் அதை எதிர்த்து நிற்க முடியாது. அந்த பாலுணர்வின் ஆதிக்கத்தில் இருக்கும் பொழுது மனிதனுக்கு செயல்படுவதற்கான மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறது. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பாலுணர்வை உருமாற்றுவதன் மூலம் ஒருவன் தன்னை நடுத்தர நிலையிலிருந்து மேதையாக உயர்த்தி கொள்ள முடியும். படைப்புத்திறனின் ரகசியம் பாலுணர்வில் தான் அடங்கியிருக்கிறது. பாலியல் உணர்வுகளை அகற்றிவிடுங்கள். மனிதனோ மிருகமோ எதுவானாலும் அவர்களுடைய செயல்கள் ஒடுங்கிவிடும். இதற்கு சாட்சி வேண்டுமானால் விதை அடிக்கப்பட்ட மிருகங்களை பாருங்கள். விதை அடிக்கப்பட்ட எருது பசு மாதிரி அடக்க ஒடுக்கமாக ஆகிவிடுகிறது. மனிதனோ மிருகமோ பாலுணர்வு அடக்கப்பட்டவுடன் அவர்களின் போராடும் குணம் அடங்கிவிடுகிறது. பெண்ணினத்திற்கும் அப்படியே. மனதை ஊக்குவிக்கும் பத்து விஷயங்கள். மனித மனத்தை ஊக்குவிக்கும் விஷயங்கள் பல உண்டு. அந்த ஊக்கிகளால் மனதை அதிவேகமாக அதிரச் செய்து உற்சாகம், படைப்புகளுக்கான கற்பனா சக்தி, தீவிரமான ஆசை ஆகியவற்றை உண்டாக்கலாம். கீழ்கண்ட ஊக்கிகளுக்கு மனம் உடனடியாக தயக்கமின்றி பதிலளிக்கும். அது என்னென்ன அப்படின்னா, பாலுணர்வை வெளிப்படுத்தும் ஆசை, காதல், அன்பு, புகழ், பதவி, வியாபாரத்தில் லாபம், செல்வம் சேர்த்தல் ஆகியவற்றுக்கான தணியாத ஆர்வம், இசை, நட்பு, ஒரே பாலினருடைய இருக்கலாம் அல்லது எதிர்பாலினர் இடையே இருக்கலாம், சுய முன்னேற்றம் அல்லது ஆன்மீக முன்னேற்றத்திற்கான மாஸ்டர் மைண்ட் குழு அமைத்தல், நமது சோகம் மற்றவர்களுக்கு உண்டாகும், உதாரணமாக ஏழை எளியவர்கள் நசுக்கப்படும் போது ஏற்படும் உணர்வு, தன்னாலோசனை, அச்சம், மது மற்றும் போதை மருந்துகள். பாலுணர்வை வெளிப்படுத்தும் ஆசைதான் இந்த பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. மனதை அதிவேகத்தில் முடுக்கிவிட்டு உடலுறவுக்கான உறுப்புகளை தயார்படுத்த அந்த ஆசையால் தான் முடியும். பத்தில் எட்டு ஊக்கிகள் நேர்மறையானவை, ஆக்கப்பூர்வமானவை. கடைசி இரண்டும் அழிக்கும் தன்மை கொண்டவை, தீங்கு பயப்பவை. இந்த பத்து சக்திகளையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்காகவே இந்த பட்டியல் இங்கு தரப்பட்டுள்ளது. இவற்றில் பாலுணர்வுதான் மிக தீவிரமான, மிகவும் சக்தி வாய்ந்த ஊக்கியாகும்.
பாலுணர்வின் உருமாற்றம் ஒரு மனிதனை மேதை என்ற நிலைக்கு உயர்த்தும் என்று சொன்னோமல்லவா? அந்த அடிப்படையில் இந்த பட்டியலை கொடுத்தோம். சரி, மேதை என்றால் யார் என்று பார்க்கலாம். அனுபவஸ்தர் ஒருவர் இப்படி கூறியிருக்கிறார். கூந்தலை நீளமாக வைத்திருப்பார், விசித்திரமான உணவுகளை உண்பார், தனிமையில் வசிப்பார். இவரை குறியாக வைத்தே எல்லோரும் ஜோக் எழுதுவார்கள். கொஞ்சம் கௌரவமான வரையறை என்றால் இதுவே. சிந்தனையின் அதிர்வுகளை அதிகப்படுத்தி அறிவின் ஆதாரங்களுடன் நேரடியாக தொடர்பில் இருப்பவர். சாதாரணமான அதிர்வுகளால் அது சாத்தியமில்லை. இதை படித்தவுடன் நீங்கள் கேட்கலாம், சிந்தனையின் சாதாரண அதிர்வுகளால் தொட முடியாத அறிவின் ஆதாரங்களை எவ்வாறு நாம் தொடர்பு கொள்வது? அடுத்த கேள்வி, மேதைகளுக்கு மட்டுமே தொடர்பு கொள்ள முடிகிற அறிவின் ஆதாரங்கள் என்றும் ஏதேனும் உள்ளனவா? அப்படி இருந்தால் அவைகளை எவ்வாறு மற்றவர்கள் தொடர்பு கொள்வது? இந்த கேள்விகளை விடவும் முக்கியமான வாசகங்கள் இந்த நூலில் உண்டு. அவற்றை நாம் நிரூபிக்க முயலுவோம். அப்பொழுது இக்கேள்விகளுக்கு தானே விடை கிடைக்கும். இல்லை என்றாலும் நீங்களாகவே பரிசோதித்து விடை கண்டுபிடிப்பதற்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். மேதமை என்பதை ஆறாம் அறிவால் வளர்க்க முடியும். ஆறாம் அறிவு என்ற ஒன்று இருப்பதை தெளிவாகவே நிரூபித்திருக்கிறார்கள். இதன் இன்னொரு பெயர் படைப்பாற்றலுக்கான கற்பனா சக்தி. இந்த சக்தியை பெரும்பாலானோர்கள் தன் வாழ்நாளில் ஒரு முறை கூட பயன்படுத்துவதில்லை. அப்படி பயன்படுத்தியிருந்தால் அது தற்செயலாக நிகழ்ந்ததாகவே இருக்கும். மிக மிக குறைந்த எண்ணிக்கையுள்ள சிலர் மட்டுமே இந்த ஆறாம் அறிவை வேண்டும் என்று குறிப்பிட்ட நோக்கத்திற்காக அதற்குரிய சிந்தனையோடும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வாறு சுயமாக விரும்பி அந்த அறிவை பயன்படுத்துவோர்க்குதான் மேதைகள் என்று பெயர். படைப்பாற்றலுக்கான கற்பனா சக்திதான் அளவற்ற அறிவாற்றலுக்கும் அளவான மனித மனத்திற்கும் இடையே உள்ள நேரடி தொடர்பாகும். மதவாதிகளால் சொல்லப்படும் தீர்க்க தரிசனங்களும் அறிவியல் அறிஞர்களின் கண்டுபிடிப்புகளும் இந்த படைப்பாற்றலுக்கான கற்பனா சக்தி மூலமே நடந்தவைகள். ஒரு கொள்கையோ அல்லது கருத்துருவோ பளிச்சென்று ஒருவனின் மனதில் வெளிப்படுவது கீழ்கண்ட ஆதாரங்களிலிருந்துதான். அளவற்ற அறிவாற்றல், ஆழ்மனம், ஐந்து புலன்களின் வழியாக மூளைக்கு சென்று சேர்ந்த எண்ணங்களின் உந்து சக்திகளும் உணர்ச்சிகளின் பதிவுகளும் ஆழ்மனதில்தான் சேர்த்து வைக்கப்படுகின்றன. வேறு யாரோ ஒருவருடைய மனதிலிருந்து வெளிவந்த எண்ணம் அல்லது உணர்வு மனத்திலிருந்து கிளம்பிய கருத்துருவை அல்லது கொள்கையை சித்தரிக்கும் படம் அல்லது வேறு யாரோ ஒரு மனிதனின் ஆழ்மனம். வேறு ஆதாரங்கள் இல்லை. இதிலிருந்து ஊக்கமளிக்கும் கருத்துக்கள் அல்லது மனதில் வெளிப்படுவது கிடைப்பதற்கு மனமானது சாதாரணமான எண்ணங்களின் போது அடையும் அதிர்வுகளை விட மிக அதிவேகத்தில் அதிர்வுகளை அடையும் பொழுது படைப்பாற்றலுக்கான கற்பனா சக்தி எழுப்பப்பட்டு செயல்படுகிறது. மூளையானது பத்து ஊக்கிகளில் ஏதாவது ஒன்றின் மூலம் ஊக்கப்படுத்தப்பட்டால் நம்முடைய வழக்கமான தொழில் அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் போது நம் எண்ணங்களை எந்த தளத்தில் செலுத்துகிறோமோ அதைவிட உயர்ந்த ஒரு தளத்திற்கு நம்மை கொண்டு போய் வைக்கும். அதனால் தூரங்களை கடந்தும் அளவுகளை கடந்தும் நம்மால் சிந்திக்க முடியும். அப்போது உண்டாகும் சிந்தனைகளின் தரமும் சாதாரண எண்ணங்களை விட உயர்ந்ததாக இருக்கும்.
ஆகாய விமானத்தில் பறக்கும் பொழுது எவ்வாறு உயரத்திலிருந்து கீழே இருப்பவற்றையும் தொடுவானத்திற்கு அப்பால் இருப்பதையும் அதற்கு மேலே இருப்பதையும் கூட நம்மால் காண முடிகிறதோ அத்தகைய அனுபவமே இது. இப்போது எழும் சிந்தனைகள் வழக்கமாக நம்மை கட்டிப்போடும் உணவு, உடை, உறைவிடம் என்ற மூன்று அடிப்படை தேவைகளை ஒட்டி எழும் சிந்தனைகளினால் கட்டுப்படாமல் மாறுபட்டதாகவும் உயர்ந்ததாகவும் இருக்கும். விமானத்தில் பறக்கும் பொழுது மலைகளும் கணவாய்களும் நம்மிடம் இருந்து தூரமாக விலக்கப்படுவது போல இந்த அனுபவத்தின் போது அன்றாட வாழ்வில் உண்டாகும் எண்ணங்கள் அங்கு அகற்றப்பட்டிருக்கும். இவ்வாறு உச்சியில் நிலவும் சிந்தனைக்கு செயல்படும் சுதந்திரம் அளிக்கப்படுகிறது. ஆறாவது அறிவு இயங்குவதற்கான பாதை செதுக்கப்பட்டு விட்டது. வேறு எந்த சூழ்நிலையிலும் மனதிற்கு வந்து சேராத எண்ணங்கள் இப்பொழுது மனதினால் நுகரப்பட்டு ஒரு மேதைக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம்தான் ஆறாவது அறிவு. இந்த படைப்பாற்றலானது ஆழ் மனதிற்கு வெளியே உள்ள உணர்வு மனதில் உண்டாகும் அதிர்வுகளுக்கு நெருக்கமாக இருக்கும். எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறானோ, நம்பி செயல்படுகிறானோ, அதை மேலும் மேலும் கோருகிறானோ அந்த அளவுக்கு விரிவடையும், வளர்ச்சியடையும். மனசாட்சி என்று கூறுகிறோமே, அது ஆறாவது அறிவின் மூலமே செயல்படுகிறது. மாபெரும் கவிஞர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள், இசையமைப்பாளர்கள் ஆகியோர் ஏன் சிறப்பு பெற்றார்கள் என்றால் அவர்கள் தமது மனதிற்கு இருந்து கேட்கும் மிக மெல்லிய குரலை தங்கள் படைப்பாற்றலின் மூலம் கேட்டு செயல்படுவதே. கூர்மையான கற்பனா சக்தி உடையவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உதிப்பது இம்மாதிரி திடீர் மின்னல்களால்தான். மிகப்பெரிய சொற்பொழிவாளர் ஒருவர் சொற்பொழிவின் உச்சக்கட்டத்தின் போது திடீரென்று கண்களை மூடிக்கொள்வார். அது ஏன் என்று கேட்டபோது, அப்போதுதான் எனக்குள் இருந்து வரும் கருத்துக்களை நான் நேரடியாக பேச முடியும் என்றார். அமெரிக்காவின் மிகப்பெரிய நிதி நிர்வாகி எந்த முடிவை எடுப்பதற்கு முன்னும் சில நிமிடங்கள் கண்களை மூடிக்கொள்வார். கண்களை மூடிக்கொள்வதன் மூலம் என்னுடையதை விட மிகவும் உயர்ந்த நுண்ணறிவிலிருந்து ஆலோசனை பெற முடிகிறது என்றார் அவர். தனது படைப்பாற்றல் திறனை வளர்ப்பதன் மூலம் காலஞ்சென்ற டாக்டர் எல்மர் ஆர் கேட்ஸ் இருநூறுக்கும் மேற்பட்ட பயனுள்ள காப்புரிமைகளை பதிவு செய்திருக்கிறார். அவற்றில் பல ஆதாரமானவை. அதிகமாக அறியப்படாத டாக்டர் கேட்ஸ் உண்மையிலேயே மிகப்பெரிய மேதையாவார். அவரைப் போல மேதையாக வேண்டும் என்று எண்ணுவோர் அவர் பின்பற்றிய சிறப்பானதும் சுவையானதுமான வழிமுறைகளை கவனிக்க வேண்டும். அவருடைய ஆய்வகத்தில் அவருக்கென்று ஒரு தனிப்பட்ட செய்தி தொடர்பு அறை இருந்தது. எந்த ஓசையும் அந்த அறைக்குள் நுழைய முடியாது. வெளிச்சமே இல்லாமல் அதை இருட்டாக்கிக் கொள்ள முடியும். அறைக்குள் ஒரு மேஜை இருந்தது. அதன் மீது ஒரு காகித கற்றை இருந்தது. சுவற்றில் மின் விளக்கிற்கான சுவிட்ச் இருந்தது. படைப்பாற்றல் திறனுக்கான கற்பனா சக்தியிலிருந்து தனக்கு வேண்டியை பெறுவதற்காக டாக்டர் கேட்ஸ் அந்த அறைக்குள் சென்று விளக்குகளை அணைத்துவிட்டு மேஜை மீது அமர்ந்து கொள்வார். முழுமையாகாமல் இருக்கும் தனது கண்டுபிடிப்பில் அதுவரை நிகழ்ந்ததை கோர்வையாக மனதிற்குள் சொல்லிக் கொள்வார். அதைத் தொடர்ந்து தான் எதிர்பார்க்கும் விஷயம் எதுவோ அதையும் மனதிற்குள் சொல்லிக் கொள்வார். அதற்கான விடை மனதிற்குள் மின்னல் போல பளிச்சிடும் வரை அதே நிலையில் அமர்ந்திருப்பார். ஒரு சமயம் அவருடைய கேள்விக்கு விடையாக பதில்கள் வேக வேகமாக வந்தன. அதனால் அவர் தொடர்ந்து மூணு மணி நேரம் எழுதி கொண்டே இருக்க வேண்டியதாயிற்று. இந்த சிந்தனை ஓட்டம் திடீரென்று நின்றபோது அவர் தான் எழுதியவற்றை படித்தார். அதிலிருந்த கோட்பாடானது அதுவரையில் அறிவியல் உலகம் கேள்விப்பட்டிராத ஒன்று.
அது மட்டுமல்ல, அவர் மனதில் இருந்த கேள்விக்கு மிகச் சரியான விடையும் அதில் அடங்கியிருந்தது. இவ்வாறு ஒன்றல்ல இரண்டல்ல இருநூறு காப்புரிமைகளை அவர் பதிவு செய்தார். அமெரிக்க காப்புரிமை அலுவலகத்தில் இதை காணலாம். இவ்வாறு கருத்துருவை தேடுவதற்காக அமர்ந்து கொள்ளும் தொழிலை தனிநபர்களுக்காகவும் நிறுவனங்களுக்காகவும் செய்து வந்த டாக்டர் கேட்ஸ் அதற்கான பெரும் தொகையை பெற்றார். மணிக்கு இவ்வளவு என்று அவர் வாங்கினார். மனிதனின் பகுத்தறிவு குறைபாடு கொண்டது. ஏனென்றால் அது தனது அனுபவத்தை ஒட்டியே செயல்படுகிறது. அனுபவத்தின் மூலம் சேர்த்து கொண்ட எல்லாமே சரியானது என்று கூற முடியாது. படைப்பாற்றல் மூலம் பெறப்படும் அறிவு இதைவிட நம்பிக்கைக்கு உரியது. காரணம், அது அறிவை விட மிகவும் நம்பிக்கையானதோர் ஆதாரத்திலிருந்து கிடைப்பதாகும். மேதை தன்னுடைய படைப்பாற்றலின் மூலம் செயல்படுகிறார். சாதாரணமான கண்டுபிடிப்பாளருக்கோ அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. இதுதான் அவர்களுக்கு இடையே உள்ள வித்தியாசம். Thomas Alva Edison, doctor Gates போன்ற அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள் சிந்தனாசக்தியின் பகுத்தறிவும் திறனோடு அதன் கற்பனை திறனையும் சேர்த்து பயன்படுத்தி கொண்டார்கள். ஒரு மேதை அல்லது அறிவியல் கண்டுபிடிப்பாளர் புதிதாக ஒன்றை கண்டுபிடிக்க முயற்சிக்கும் போது தன் அனுபவத்தின் மூலம் சேர்த்து வைத்த கருத்துருக்கள் அல்லது கோட்பாடுகளை தனது பகுத்தறிவினால் ஆராய்கிறார். அதன் மூலம் சரியான முடிவை எட்ட முடியவில்லை என்றால் தனது கற்பனாசக்தியின் துணையை நாடுகிறார். ஆளுக்கு ஆள் மாறுபடும் என்றாலும் பொதுவான வழி இதுதான். பத்து ஊக்கிகளில் தான் தேர்ந்தெடுக்கும் ஏதோ ஒன்றின் மூலம் தன் மனதின் அதிர்வுகளை உசுப்பி விடுகிறார். அதனால் அது தன் வழக்கமான தளத்தை விட உயர்ந்த தளத்தில் செயல்படுகிறது. அதுவரையில் தான் கண்டுபிடித்து வைத்திருக்கும் முடிவுகளின் மீது மனதை ஒருமைப்படுத்துகிறார். தான் இன்னும் கண்டுபிடிக்காத பகுதி என்னவாக இருக்கும் என்று மனதிற்குள் ஒரு சித்திரத்தை வரைந்து கொள்கிறார். தன் மனதில் உள்ள மற்ற எண்ணங்களை எல்லாம் அகற்றிவிட்டு அந்த சித்திரத்தை தன் ஆழ் மனதிற்குள் அழுத்தமாக செலுத்துகிறார். அதன் பிறகு மனதிற்குள் மின்னல் போல பளிச்சிடப் போகும் பதிலுக்காக காத்திருக்கிறார். சில நேரங்களில் உடனடியாக தெளிவான பதில் கிடைத்துவிடும். பல நேரங்களில் கிடைக்கும் பதில் சரியானதாக இருக்காது. காரணம், அவருடைய ஆறாவது அறிவு சரியாக வளர்ச்சி பெற்றிராததே. மின்சார வெள்ளொளி பல்பை கண்டுபிடிப்பதற்கு முன்பு பகுத்தறிவின் மூலம் பத்தாயிரம் முறை முயற்சி செய்து தோற்றுப்போனார் தாமஸ் ஆல்வா எடிசன். பிறகு ஆறாவது அறிவை துணை கொண்டு வெற்றி பெற்றார். பேசும் கருவியை கண்டுபிடித்த போதும் அதே அனுபவம்தான் அவருக்கு கிடைத்தது. படைப்பாற்றல் மிக்க கற்பனாசக்தி என்ற ஒன்று இருப்பதற்கு நிறைய சாட்சிகள் உண்டு. போதுமான கல்வியறிவு இல்லாமல் தங்களுடைய துறைகளில் மிக உயர்ந்த நிலையை எட்டியவர்களை ஆராய்ந்தால் தெரியும். அப்ரஹாம் லிங்கன் ஒரு உதாரணம். தனது படைப்பாற்றல் மிக்க கற்பனா சக்தியை பயன்படுத்தி அவர் உயர்ந்தார். தன் ஆயுளில் ஒரே காதலியான ஆன் ரட்லெட்ஜ் என்ற பெண்மணியை சந்தித்த போது மனதில் அரும்பிய காதல் என்ற உணர்வை கொண்டு படைப்பாற்றலை அவர் கண்டு கொண்டார். மேதமையின் தோற்றுவாய்களில் பாலுணர்வும் ஒன்று என்று முன்பே கூறினோம். சரித்திரத்தில் மிகப்பெரிய தலைவர்களின் வாழ்க்கையை ஆராய்ந்தால் அவருடைய சாதனைகளுக்கு தேவையான மன எழுச்சியை உருவாக்கியதில் பாலுணர்வுக்கு முக்கிய இடம் உண்டு என்று தெரியும். நெப்போலியன் போனபெட் ஒரு உதாரணம். தன் முதல் மனைவியான ஜோசபின் உடன் இருந்தபோது நெப்போலியனை யாராலும் தடுக்க முடியவில்லை, எதிர்க்க முடியவில்லை. ஆனால் தனது பகுத்தறிவினால் அவளை விலக்கி வைத்த பிறகு அவனது வீழ்ச்சி ஆரம்பித்தது. அதன் பிறகு தோல்வியும் செயின்ட் ஹெலினாவும் வெகு தூரத்தில் இல்லை.
மனைவிகள் கொடுத்த உற்சாகத்தினால் பெரிய சாதனைகளை செய்ய முடிந்தவர்கள் புகழும் அதிகாரமும் தலைக்கு ஏறி அந்த மனைவிகளையே ஒதுக்கி வைத்த பிறகு அழிய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான உதாரணங்களை அமெரிக்காவில் காட்ட முடியும். பகுத்தறிவினால் கிடைக்கும் எந்த காரணத்தையும் விட பாலுணர்வு மூலம் கிடைக்கும் உற்சாகம் என்ற காரணம்தான் மிகுந்த சக்தி வாய்ந்தது என்பதற்கு நெப்போலியன் ஒருவன் மட்டும் உதாரணம் என்றில்லை. மனித மனம் ஊக்கத்தினால் எழும்பி நிற்பது. ஊக்கிகளில் மிகவும் சக்தி வாய்ந்தது பாலுணர்வு. அதை கட்டுப்படுத்தி உருமாற்றினால் வழக்கமான அன்றாட கவலைகளிலிருந்து நம்மை உயர்த்தி அக்கவலைகளை வெற்றி கொள்ளும் உயர்ந்த தளத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். துரதிருஷ்டவசமாக இந்த உண்மை மேதமைகளுக்கு மட்டுமே தெரிகிறது. மற்றவர்களோ பாலுணர்வு என்பதை அது தரும் வழக்கமான விளைவுகளுக்காக ஏற்றுக்கொண்டு வழக்கம் போல இயங்குகிறார்கள். ஆகவேதான் மேதைகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. ஆதாரப்பூர்வமாக நமக்கு கிடைக்கும் வாழ்க்கை வரலாறுகளில் இருந்து பார்த்தால் கீழே உள்ள பட்டியலில் இருக்கும் மனிதர்கள் மிகுந்த பாலுணர்வு கொண்டவர்கள் என்பதை அறியலாம். அவர்கள் ஒவ்வொருவரும் அதை உருமாற்றி தத்தம் துறைகளில் பெரிய சாதனைகளை செய்தவர்கள். இது எல்லாமே வந்து எதுக்கு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியும். என்னடா போரில் ஜெயிச்சதுக்கும் அந்த எடிசன் பல்பை கண்டுபிடிச்சதுக்கும் இதெல்லாமே வந்து எதுக்கு செல்வத்தோட ஒப்பிடுறாங்க அப்படின்றத தயவு செய்து கூர்ந்து ஆலோசிச்சு பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு கோலை நோக்கி, ஒரு நோக்கத்தை நோக்கி நாம் செல்லும் போது அதற்கு இந்த உணர்வை அதை வழி மாற்றி திசை மாற்றி கொண்டு சென்றோம் அப்படின்னா அந்த உணர்வை எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்மளுடைய லைஃப்பில் தேவையான கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தெரிய வரும். I hope உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அவங்களுடைய பெயர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. George Washington, Napoleon Bonaparte, William Shakespeare, Abraham Lincoln, Ralph Waldo Emerson, Robert Burns, Thomas Jefferson, Elbert Hubbard, Elbert H Gary, Oscar Wilde, Woodrow Wilson, John S Patterson, Andrew Jackson, Enrico Caruso. அனுபவத்திலிருந்து இவங்க எல்லாருமே வந்து அனுபவத்திலிருந்து உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களின் பெயர்களையும் இந்த பட்டியலில் சேர்க்கலாம். மனித நாகரிகத்தின் எல்லா காலங்களிலும் ஆராய்ந்தாலும் பாலுணர்வினால் தூண்டப்படாமல் சாதனைகளை புரிந்தவர்கள் இருக்கிறார்களா என்று தேடி பாருங்கள். இந்த பட்டியல் வேண்டாம் என்றால் நீங்களாகவே அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்களா என்று தேடி பாருங்கள். பாலுணர்வு என்பது மேதமையை ஊக்குவிக்கும் மிகப்பெரிய சக்தியாகும். மிகப்பெரிய தலைவர்களும் கட்டிடக்காரர்களும் கலைஞர்களும் இந்த சக்தியில் குறைந்தவர்கள் இல்லை. இப்படி சொல்வதானால் அதிகமான பாலுணர்வு கொண்டவர்கள் அனைவரும் மேதைகள் என்று யாரும் தவறாக எண்ணிவிட வேண்டாம். படைப்பாற்றலை தன்னை நோக்கி இழுக்கும் பொழுதுதான் ஒருவனுக்கு மேதையாகும் வாய்ப்பு உண்டாகிறது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். படைப்பாற்றலை தன்னை நோக்கி இழுக்கும் போதுதான் ஒருவனுக்கு மேதையாகும் வாய்ப்பு உண்டாகிறது. அதிகமான அதிர்வுகளை அந்த ஆற்றல்களில் உண்டாக்கி ஊக்குவிக்கும் மிகவும் தலையான ஒன்றுதான் பாலுணர்வு. இந்த உணர்வு ஒருவனிடம் இருப்பதாலேயே அவன் மேதையாகிவிட முடியாது. அந்த உணர்வை உடலின் தொடர்பிலிருந்து திசை மாற்றி இன்னொரு ஆர்வத்திற்கு உருமாற்றி செயல்படும் போதுதான் மேதமை உண்டாகிறது. அப்படி மேதையாக முடியாதவர்கள் பாலுணர்வை அதிகம் பயன்படுத்துவதனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மிருக நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஓகே, அடுத்து நாற்பது வயதிற்கு முன்னால் மனிதர்கள் ஏன் வெற்றி பெறுவதில்லை?
இருபத்தி ஐந்தாயிரம் பேரின் வாழ்க்கையை அலசி ஆராய்ந்த போது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துறையில் வெற்றி பெறுபவன் நாற்பது வயதிற்கு முன்பு அவ்வாறு செய்ய முடிவதில்லை என்றும், நிலையான வெற்றியை அடைவது ஐம்பது வயதிற்கும் முன்பு சாத்தியம் ஆவதில்லை என்றும் கண்டேன். இது அதிர்ச்சியூட்டும் தகவலாக இருந்ததால் அதை மேலும் ஆராய்ந்தேன். பனிரெண்டு வருடங்கள் இந்த ஆராய்ச்சியை தொடர்ந்தேன். இதற்கான முக்கியமான காரணமாக நான் கண்டுபிடித்தது என்னவென்றால், நாற்பது முதல் ஐம்பது வயது வரையில் தங்களுடைய பாலுணர்வினால் வரும் சக்தியை அவர்கள் உடல் சார்ந்த வெளிப்பாடுகளினால் சிதறடித்து விடுகிறார்கள் என்பதே. பெரும்பாலான ஆண்கள் பாலுணர்வு என்னும் வேட்கைக்கு உடலுறவு என்பதற்கு அப்பால் வேறு முக்கிய சாத்தியங்களும் உண்டு என்பதை தெரிந்து கொள்வதில்லை. அதை தெரிந்து கொள்பவர்களும் பாலுணர்வு வேட்கை உச்சத்தில் இருக்கும்போது வயதான நாற்பத்தைந்து வயதை கடந்த பிறகுதான், அதாவது நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பது வயது வரைதான் தெரிந்து கொள்கிறார்கள். அதன் பிறகு குறிப்பிடத்தக்க அளவுக்கு அவர்கள் சாதிக்க தொடங்கி விடுகிறார்கள். நாற்பது வயது வரையில் ஆண்கள் தங்களுடைய ஆற்றலை தொடர்ந்து சிதறடித்து விடுகிறார்கள். சிலர் அதற்கு பிறகும் கூட தங்களுடைய துல்லியமான மிகவும் சக்தி வாய்ந்த உணர்வுகளை அவர்கள் காணும் இடமெல்லாம் இறைத்து விடுகிறார்கள். இதிலிருந்துதான் சோவிங் his wild oats என்ற ஆங்கில சொற்றொடர் தோன்றியிருக்க வேண்டும். பாலுணர்வு என்பதுதான் மனித உணர்வுகளின் மிகவும் சக்தி வாய்ந்ததும் மிகவும் ஆதிக்கம் செலுத்துவதும் ஆகும். எனவேதான் அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி உருமாற்றி உடலுறவு அல்லாத ஒரு செயலில் ஈடுபடுத்தும் பொழுது ஒருவன் மேதை என்ற நிலைக்கு உயர முடிகிறது. அமெரிக்காவின் மிகவும் திறமையான வியாபாரி ஒருவர் என்னிடம் கூறினார், தன்னுடைய எல்லா வெற்றிகளுக்கும் காரணம் தன்னுடைய செயலாளராக இருந்த மிகவும் கவர்ச்சிகரமான பெண் தான் என்றார். அவள் கண்ணெதிரில் இருக்கும் போதெல்லாம் தன்னுடைய படைப்பாற்றல் உச்சத்திற்கு செல்வதாகவும் அதை போல வேறெந்த நிகழ்வும் தனக்கு ஊக்கம் கொடுத்தது இல்லை என்றும் கூறினார். அமெரிக்காவின் இன்னொரு வெற்றிகரமான மனிதர் தன்னுடைய வெற்றிகளுக்கெல்லாம் காரணம் மிகவும் அழகான கவர்ச்சிகரமான ஒரு இளம் பெண்தான் என்று கூறினார். பன்னெண்டு வருடங்கள் அவள்தான் அவருக்கு உற்சாக ஊக்கியாக விளங்கினாள். இப்படி சொன்னவுடன் அவர் யார் என்று உங்களுக்கு விளங்கிவிடும். ஆனால் அவருடைய சாதனைகளுக்கான உண்மையான ஆதார சக்தி எது என்று உங்களுக்கு தெரியாது. மது மற்றும் போதை மருந்துகள் மனித மூளைக்கு உற்சாகம் தரும் செயற்கையான ஊக்கிகள். இவற்றை பயன்படுத்தி மேதைகள் ஆனவர்கள் உண்டு. எட்கர் ஆலன் போ தனது புகழ்பெற்ற ரேவன் என்ற கவிதையை மது போதையில் இருந்தபோதுதான் இதுவரை மனிதர்கள் காண துணியாத கனவுகளை கண்டபடி எழுதினார். ஜேம்ஸ் விட்கோம் ரைலியின் சிறந்த எழுத்துக்கள் அவரது மது போதையின் வெளிப்பாடே. நதியின் மேல் மதகும் ஓடையின் மேல் பனியும் போல நிஜமும் கனவும் ஒரு ஒழுங்கோடு கலந்திருப்பதை அவர் கண்டார். ராபர்ட் பர்னஸும் அவ்வாறே மதுவின் மயக்கத்தில் காதல் கீதங்களை எழுதினார். ஆனால் இவர்களைப் போன்ற பலர் அதே போதையினால் அழிந்து போனார்கள் என்பதை மறக்க வேண்டாம். மனிதர்கள் தங்கள் உணர்வுகளை உற்சாகப்படுத்திக் கொண்டு உயர்ந்த தளத்திற்கு செல்வதற்காக இயற்கை தனக்கே உரிய மருந்துகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் மனதிற்கு அபூர்வமான சிந்தனைகள் கிடைக்கும். ஆனால் அவை எங்கிருந்து வருகின்றன என்று யாருக்கும் தெரியாது. இயற்கையின் மருந்துகளுக்கு சமமான திருப்தியளிக்கும் வேறு மருந்துகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
பாலுணர்விற்கும் ஆன்மீக தேடலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை உளவியலாளர்களுக்கு நன்கு தெரிந்த உண்மை. சில பழங்குடி மக்களிடையே பரவலாக இருக்கும் மத சம்பந்தமான திருவிழாக்களில் அவர்கள் பாலுணர்வு கலந்த விசித்திரமான சில பழக்கங்களை வெளியிடுவது இதனால்தான். உலகை ஆளுவதும் நாகரிகத்தின் தலைவிதியை நிர்ணயிப்பதும் மனித உணர்வுகளே. மக்களின் செயல்பாடுகளுக்கு பகுத்தறிவை விட உணர்ச்சிகளே காரணமாக இருக்கின்றன. படைப்பாற்றலுக்கும் அதே போல உணர்வுகளே காரணம், பகுத்தறிவு அல்ல. மனித உணர்வுகளில் மிகவும் சக்தி வாய்ந்தது பாலுணர்வு. மனதிற்கான ஊக்கிகள் என்று பலவற்றை சொல்லி இருக்கிறோம். எந்த ஒன்றும் ஏன் அவை எல்லாமே ஒன்று சேர்ந்தாலும் கூட பாலுணர்வு ஒன்றின் சக்திக்கு ஈடாக முடியாது. மனதிற்கு ஊக்கி என்பது எண்ணத்தின் அதிர்வுகளை தற்காலிகமாகவோ நிரந்தரமாகவோ பாதிக்கவல்ல ஒரு சக்தியாகும். முக்கியமான பத்து ஊக்கிகளை பற்றி ஏற்கனவே சொன்னோம். இந்த ஊக்கிகளின் மூலம் ஒருவன் அளவற்ற அறிவாற்றலோடு தொடர்பு கொள்ளலாம் அல்லது தகவல் களஞ்சியமாக விளங்கும் ஆழ் மனதிற்குள் நுழையலாம். தன்னுடையதேயன்றி பிறருடைய ஆழ் மனதிலும் அவன் நுழையலாம். அது மேதைகள் மட்டுமே அறிந்த வழிமுறை. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விற்பனையாளர்களுக்கு பயிற்சியளித்த ஒரு ஆசிரியர் அதிர்ச்சியான ஒரு கண்டுபிடிப்பை வெளியிட்டார். பாலுணர்வு அதிகம் உள்ள விற்பனையாளர்களே வெற்றியாளர்களாக விளங்கினார்கள் என்றார். அதை விளக்கும் விதமாக தனி மனிதனின் காந்த சக்தி என்பது அவனுடைய பாலுணர்வே அன்றி வேறில்லை என்றார். பாலுணர்வு அதிகம் உள்ளவர்களிடம் ஏராளமான காந்த சக்தி வெளிப்படுகிறது. இதை புரிந்து கொண்டு வளர்ப்பதன் மூலம் இந்த உயிராற்றலை மனித உறவுகளுக்கு இடையே பயன் தருமாறு செய்ய முடியும். இந்த சக்தியை மற்றவர்களுக்கு கீழ்கண்ட வழிகளில் வெளிப்படுத்த முடியும். கை குலுக்குவதன் மூலம் உங்களிடம் காந்த சக்தி இருந்தால் அது கைகளின் மூலம் உடனே உணரப்படும். குரலின் ஏற்ற இறக்கத்தின் மூலம் சில குரல்கள் இனிமையாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருப்பதற்கு காரணம் காந்த சக்தியே. தோற்றத்தின் மூலமும் உடல் அசைவின் மூலமும் பாலுணர்வு மிகுந்தவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள், நளினமாகவும் கலகலப்பாகவும் இருப்பார்கள். சிந்தனையின் அதிர்வுகள் மூலம் பாலுணர்வு மிக்கவர்கள் அதனை தங்கள் சிந்தனையில் கலந்து தாங்கள் விரும்பியபடி விரும்பிய வழியில் மற்றவர்கள் மீது செலுத்தி அவர்களை வசப்படுத்த முடியும். உடலை அலங்கரிப்பதன் மூலம் பாலுணர்வு மிக்கவர்கள் பொதுவாகவே தங்கள் உடலை மிகுந்த கவனத்தோடு பராமரிப்பார்கள். தங்கள் உடலுக்கும் தோற்றத்திற்கும் ஆளுமைக்கும் ஏற்ற சிறப்பான தனிப்பட்ட உடைகளை அணிகிறார்கள். விற்பனையாளர்களை பணியமர்த்தும் முன்பு திறமையுள்ள விற்பனை மேலாளர் அவர்களிடம் தனிப்பட்ட காந்த சக்தி உள்ளதா என்பதையே முதல் தேவையாக பார்க்கிறார். பாலுணர்வு குறைவானவர்கள் உற்சாகத்தோடு இருப்பதில்லை, மற்றவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துவதும் இல்லை. உற்சாகம் என்பது விற்பனையாளருக்கு முக்கியமான குணம். அவர்கள் எந்த பொருளை விற்பதாக இருந்தாலும் சரி. நெக்ஸ்ட் பாலுணர்வு சக்தியை விற்பனைக்கான உற்சாகமாக எப்படி மாற்றுவது அப்படின்ற நிறைய விஷயங்களை நாம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். அதாவது அடுத்த பகுதியாக அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.